இந்த வீடியோ பதிவில் நான்கு வழிச்சாலை பற்றிய ஒரு தொகுப்பாக வழங்கியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரூபாய் 3000 பாஸ் திட்டம் சுங்க கட்டண சுமையை குறைத்ததா? கால மாற்றத்திற்கு ஏற்ப வாகன பயணமும் மாறி வருகிறது. காலையில் காரில் புறப்படும் போது சென்னையில் காபி, மதியம் மதுரையில் உணவு, மாலையாகும் நேரத்தில் குமரி முனையை அடைந்து ஹாயாக கடல் அழகை ரசித்து சூரியன் மறையும் காட்சியை பார்க்கும் அளவுக்கு சாலை போக்குவரத்து நவீனமாகி உள்ளது. நான்கு வழிச்சாலை இருப்பதால் தான் இது சாத்தியம். தங்க நாற்கர சாலை திட்டம் என்பது 1999ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அதாவது டெல்லி, மும்பை, சென்னை மற்றும் கொல்கத்தா ஆகிய பெருநகரங்களை இணைக்கும் வகையில் ஒரு நெடுஞ்சாலை வலையமைப்பு போன்ற திட்டமிடப்பட்டு இந்த சாலைகள் வடிவமைக்கப்பட்டன. 5546 கிலோமீட்டர் தூரம் கொண்ட சாலை பணிகள் 2012ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டன. உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலை திட்டங்களில் இதுவும் ஒன்று. அதனைத் தொடர்ந்து நாட்டின் அனைத்து முக்கிய நகரங்களையும் இணைப்பதற்கான நான்கு வழி சாலை திட்டம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் முன் கொடுக்கப்பட்டது. பல நகரங்கள் நான்கு வழிச்சாலையில் இணைக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் 3 மணி நேரத்தில் செல்ல வேண்டிய தூரத்தை 2 மணி நேரத்திற்கு உள்ளாகவே சென்றடைய முடியும். தற்போது நான்கு வழிச்சாலைகளில் குறைந்தபட்ச வேகம் மணிக்கு 80 கிலோமீட்டர் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கள் அதிகம் நடக்கும் பகுதிகள், மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகளில் 30 கிலோமீட்டர் வேகம் என நிர்ணயித்துள்ளார்கள். இந்த திட்டத்திற்கான அடிப்படை பணிகள், சாலை பராமரிப்பு ஆகியவற்றுக்காக 60 கிலோமீட்டர் இடைவெளியில் ஒரு சுங்கச்சாவடி வீதம் அமைக்கப்பட்டது. இதற்கான சுங்க கட்டணம் என்பது அந்தந்த பகுதியில் கடந்து செல்லும் தரைப்பாலங்கள், மேம்பாலங்கள், சுரங்கப்பாதை, வளைவுகள் ஆகியவற்றை பொறுத்து நிர்ணயிக்கப்பட்டது. குறைந்த தூரமாக இருந்தாலும் நிறைய பாலங்கள் இருந்தால் கட்டணம் கூடுதலாக இருக்கும். இரு சக்கர மற்றும் மூன்று சக்கர வாகனங்கள் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்த கட்டணம் வாகனங்களுக்கு ஏற்ப மாறுபடும். சுங்க கட்டணம் வசூல் என்பது அரசுக்கு நிரந்தர வருவாய் ஏற்படுத்தி தரும் வகையில் தற்போது மாற்றம் பெற்றுள்ளது. நிறைய பகுதிகளில் சாலை அமைப்பதற்கான செலவினத்தை விட பல மடங்கு சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக ரூபாய் 100 கோடி செலவில் 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டது எனில் அந்த பகுதியில் உள்ள சுங்கச்சாவடி மூலம் வசூலிக்கப்பட்ட தொகை ரூபாய் 1200 கோடியாக உள்ளது. நெடுஞ்சாலை ஆணையம் விதிப்படி சாலை அமைப்பதற்கு ஆன செலவு தொகையை சுங்க கட்டணம் மூலம் வசூலித்து விட்டால் பராமரிப்பு கட்டணம் மட்டுமே குறைந்த தொகையாக வசூலிக்க வேண்டும். ஆனால் இந்த விதிகளில் அவ்வப்போது மாற்றம் கொண்டு வந்து சுங்க கட்டணம் என்பது நிரந்தரமாக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. அத்துடன் ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட சதவீத தொகை அதிகரிக்கப்பட்டு சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளுக்கும் சுங்கச்சாவடி பணியாளர்களுக்கும் மோதல் என்பது நாடு முழுவதும் தொடர்கதையாக உள்ளது. இதனை தவிர்க்க ஃபாஸ்டேக் என்ற ஸ்கேன் மூலம் கட்டணம் செலுத்தும் ஆன்லைன் முறை கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் சொந்தமாக வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு சுங்கச்சாவடி கட்டண பிரச்சனையை தீர்க்க மத்திய அரசு கடந்த 15ஆம் தேதி சுதந்திர தினம் முதல் வருடாந்திர பாஸ் திட்டத்தை அறிமுகம் செய்தது. அதாவது ரூபாய் 3000 கட்டணம் செலுத்தினால் ஒரு வருடத்திற்கு 200 சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம். இந்த திட்டம் சொந்தமாக கார் வைத்திருக்கும் நடுத்தர மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. ஏனெனில் மதுரையிலிருந்து சென்னை சென்று வர ஒருமுறை காரில் பயணம் செய்தால் சுங்க கட்டணமாக மட்டும் ரூபாய் 1500 செலுத்த வேண்டியுள்ளது. இந்த பாதையில் உள்ள 7 சுங்கச்சாவடிகளில் 14 முறை கடக்க வேண்டியிருக்கும்.
மாதம் 2 முறை சென்னை சென்று வந்தால் 28 முறை சுங்கச்சாவடிகளை கடக்க ரூபாய் 3000 செலுத்த வேண்டியிருக்கும். மாதம் ஒரு முறை சென்று வந்தாலும் கூட வருடத்திற்கு ரூபாய் 18,000 செலவாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டுக்கே ரூபாய் 3000 திட்டம் வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனால் ஒரே நிபந்தனையை, சொந்த பயன்பாட்டுக்காக கார், ஜீப், வேன் வைத்திருப்பவர்களுக்கு இந்த சலுகை பொருந்தும். வணிக பயன்பாட்டு வாகனங்களுக்கு பொருந்தாது. இந்த சலுகையை பெற ராஜ்மார்க் யாத்ரா என்ற செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதன் மூலம் மட்டுமே கட்டணம் செலுத்தி பயன்பெற முடியும். அந்தந்த மாநில நெடுஞ்சாலைகளால் பராமரிக்கப்படும் 4 வழிச்சாலை சுங்கச்சாவடிகளில் இந்த திட்டம் செல்லாது. ரூபாய் 3000 பாஸ் பெற்றுள்ள பயனாளிகள் எண்ணிக்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கு அந்த இடங்களில் கர்நாடகா, ஆந்திரா, ஹரியானா மாநிலங்கள் உள்ளன. இந்த சலுகை அறிமுகப்படுத்தப்பட்ட 4 நாட்களில் 5 லட்சம் பேர் ரூபாய் 3000 கட்டணம் செலுத்தி வருடாந்திர பாஸ் பெற்றனர். இதுவும் ஓர் சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் நண்பர்களே.